வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிங்கபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த தர்மராஜர் என்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோயில் பிரசித்தி பெற்றது. இக்கோயிலில் 43 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேக விழா கடந்த 4ஆம் தேதி விமரிசையாக நடைபெற்றது. விழாவின் ஒரு பகுதியாக திரௌபதி அம்மனுக்கு தாலி சாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரௌபதி அம்மன் கோயில் தர்மகர்த்தா வேல்முருகன் குடும்பத்தார் தலைமையில் 300க்கும் மேற்பட்டோர் 108 சீர்வரிசை தட்டுடன் திரௌபதி அம்மனுக்கு தாலி உள்ளிட்ட பூஜை பொருட்களுடன் மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக கொண்டு வந்தனர். தொடர்ந்து சீர்வரிசை தட்டு மற்றும் தாலியை வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். ஸ்ரீ திரௌபதி அம்மன் குழந்தை வரம் தரும் பராசக்தி அலங்காரத்தில் எழுந்தருளினார். பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோஷத்துடன் அம்மனுக்கு தாலி சாற்றி வழிபட்டனர். மகா தீபாரதனைகள் நடைபெற்றது. விழாவில் நரசிங்கபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. கும்பகோணம் பசுபதி கோயில் பகுதியில் உள்ள காமாட்சியம்மன் கோயில் ஊஞ்சல் உற்சவம் விமரிசையாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு காமாட்சி அம்மனுக்கு வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. உற்சவர் காமாட்சி அம்மனை ஊஞ்சலில் வைத்து பக்தர்கள் தாலாட்டு பாடி கும்மி அடித்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். அதைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் விளக்கு பூஜையில் பங்கேற்றனர். விளக்கு ஏற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்து தேங்காய் உடைத்து உலக நன்மை வேண்டி சிறப்பு வழிபாடு செய்தனர். அம்மனுக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. அன்னதானம் வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் காமாட்சி அம்மனை தரிசித்து மனமுருகினர்.
அப்படியே சூடத்தை அப்படியே கீழே வச்சிருங்க. திருவழக்கம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே த்ர்யம்பகே தேவி. கையை கூப்பிங்க, கையை கூப்பி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஓம் ஹிரண்யபாத்திரம் மதோஹ பூர்ணந்தராதே மதாப்யாதா. பூஜையில உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் அப்படியே தொட்டு கும்பிட்டுங்க கற்பூரத்தை.
தஞ்சாவூர் கரந்தை திருநீலகண்ட நாயனார் மடத்தில் கைலாசநாதர் சமேத பார்வதி தேவி கோயில் உள்ளது. கோயிலின் முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் விமரிசையாக நடந்தது. முன்னதாக கோ பூஜை மற்றும் யாக பூஜைகள் செய்தனர். மகா தீபாரதனையுடன் கலச அபிஷேகம் நிறைவு பெற்றது. பின்னர் அருகில் உள்ள செல்வ விநாயகர் கோயிலிலிருந்து மேளதாளம் முழங்க பக்தர்கள் சீர்வரிசை எடுத்து வந்து கோயிலை அடைந்தனர். பார்வதி தேவியுடன் கைலாயநாதர் திருமண கோலத்தில் அருள் பாலித்தார். சுவாமிக்கு காப்பு கட்டி கன்னிகாதான உற்சவம் நடந்தது. 12 திருமுறை முழங்க மாங்கல்ய தாரணம் செய்தனர். ஷோடச மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பக்தர்களுக்கு திருமாங்கல்யச் சரடு, மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கினர். திரளான பக்தர்கள் சிவசிவ கோஷம் முழங்க திருக்கல்யாணத்தை தரிசித்து மனம் உருகினர்.
ஏகம்பத்துரைந்தாய் ஒற்றி வாகம் பண்ணுகானாய் ஒற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக உமைய பார்வதி அம்பிகா உடன் முறைகின்ற கைலாயநாத பெருமான் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும்.
உலக நாடுகள் கிறிஸ்தவ மக்களின் முக்கிய விழாவான செப்டம்பர் 8ஆம் தேதி தூய கன்னி மரியா பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராணிப்பேட்டையில் அமைந்துள்ள 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தில் தூய கன்னி மரியா பிறப்பு ஆரோக்கிய அன்னை பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயம் பல்வேறு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வேளாங்கண்ணி மாதாவிற்கு சிறப்பு பிரார்த்தனையும் திருப்பலி நடைபெற்றது. அன்னை வேளாங்கண்ணி தூய மாதா அலங்கார திருத்தேரில் எழுந்தருளினார். ஆத்தூர் RTO அலுவலகம் முன்பு பங்குத்தந்தை அருளப்பன் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. பின்னர் தொடங்கிய தேர்பவனி உடையார்பாளையம் பேருந்து நிலையம் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக சென்று புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தை சென்றடைந்தது. அன்னை ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான கிறிஸ்தவ பெருமக்கள் கலந்து கொண்டனர்.